வணக்கம் நண்பர்களே, மது விழிப்புணர்வு பாடல் ஒன்று எழுதி அதை பாடியிருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. குடிக்க குடிக்க நல்லா இருக்கா, உன் குழந்த குட்டியும் நல்லா இருக்கா, அட வாழ்வெல்லாம் வீணாக்கும் இந்த மதுவில, நீ தவறியும் விழுந்துடாத இந்த மதுவில. அட வாழ்வெல்லாம் வீணாக்கும் இந்த மதுவில, நீ தவறியும் விழுந்துடாத இந்த மதுவில. குடிக்க குடிக்க நல்லா இருக்கா, உன் குழந்த குட்டியும் நல்லா இருக்கா. தள்ளாடி தள்ளாடி போனாயா, நீ தண்ணி அடிச்சு கெட்டாயா, அட குடும்பம் ஒண்ணு இங்கு இருக்க சீரழிந்து போனாயோ, குடல் வெந்து போன பின்பு உயிர் விட்டு போனாயோ, குடல் வெந்து போன பின்பு உயிர் விட்டு போனாயோ. குடிக்க குடிக்க நல்லா இருக்கா, உன் குழந்த குட்டியும் நல்லா இருக்கா, அட வாழ்வெல்லாம் வீணாக்கும் இந்த மதுவில, நீ தவறியும் விழுந்துடாத இந்த மதுவில. குடிக்க குடிக்க நல்லா இருக்கா, உன் குழந்த குட்டியும் நல்லா இருக்கா.